Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பிரமாதமாக இருக்கு.
rahul Gandhi வந்து மாவோயிஸ்ட் மொழிகளில் பேசுறாருன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஒடிஷாவில் பேசுகிறப்போ மோடி அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கிறார், rahul Gandhi மாவோயிஸ்ட் மொழியில் பேசி வருகிறார் அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து rahul காந்தி தொழிலதிபர்களை தாக்கி வருகிறார். ஏதோ அவர் சொல்கிற மொழியின்படி பார்த்தால் இந்த தொழிலதிபர்கள் எல்லோருமே திருடர்கள் போலவும், அவர்கள் இந்தியர்கள் அத்தனை பேருடைய வளங்களையும் சூறையாடுபவர்கள் போலவுமே, அவர் ஏதோ ஒரு பெரிய சோசியலிசவாதி போலவும் rahul காந்தி காட்டி கொண்டு இருக்கிறார். அதனால இன்னைக்கு adani அம்பானி அப்படின்னு சொல்லி அவர் நிறைய பேசி கொண்டு இருக்கிறார். ஆனால் அதுக்கு முரண்பாடாக congress அரசுகளே அதானியோட நிறைய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ புதுசாக தெலுங்கானாவில் வந்த congress அரசு, அவரை சீஃப் மினிஸ்டர் ரேவண்ணா அவர் அதானியோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இதற்கு முன்னால் congress கேரளத்தை ஆண்டபோது அங்கே இருக்கிற விழிங்கம் துறைமுகத்தை டெவலப் பண்ணுற அந்த பணிகளை அவங்க அதானியோட தான் சேர்ந்து அவர்கள் மேற்கொண்டார்கள். அதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டது. அதில் congress ஆளக்கூடிய மாநில அரசுகள், congress எங்கெல்லாம் அங்கெல்லாம் வந்து அதானியோட அவர்கள் ஒப்பந்தம் போட்டு பல்வேறு காரியங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் பரப்புரையில் தொடர்ந்து adani அம்பானி என்றே தாக்கி கொண்டு வருகிறார். தொடர்ந்து தொழிலதிபர்களை குறிவைத்து வருகிறார். தொழிலதிபர்களை நாட்டுக்கு எதிரானவர்கள் போல சித்தரித்து வருகிறார். இதைத்தான் மோடி மென்ஷன் பண்ணி இன்னொன்று சொல்லியிருக்கிறார். இதனால congress ஆளக்கூடிய மாநிலங்களில் முதலீடு செய்வதற்கு தொழிலதிபர்கள் ஒரு தடவைக்கு ஐம்பது முறை யோசிக்கிறார்கள், அஞ்சுகிறார்கள். இவர் வந்து ஒரு நக்சல் மொழியில் பேசுகிறார். ரொம்ப நக்சல்ங்கிற வார்த்தையே மோடி பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு மாவோயிஸ்ட் மொழியில் rahul காந்தி பேசுகிறார். இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. இது இன்னைக்கு நேத்திக்கல்ல, அதாவது அன்னைக்கு இதுக்கு முன்னால் congress தொடர்ந்து ஆட்சியில் இருந்த காலத்தில் கம்யூனிஸ்டுகள் இந்த டோனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு டாட்டா வைப்பார், பிர்லா வைப்பார் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த நேஷன் பில்டிங்கில் டாட்டா பிர்லா எல்லோருக்குமே பங்கு இருக்குது. வெறும் அரசு மட்டுமே எல்லாவற்றையும் செய்து விட முடியாது. இன்னைக்கு அரசும் பங்கேற்கணும், தனியாரும் பங்கேற்கணும். இந்த தனியாரை ஒதுக்கிட்டு முழுக்க முழுக்க அரசு மட்டுமே என்று சொன்ன அத்தனை சோஷலிச அரசுகளும் இன்னைக்கு மண்ணை கவ்வி இருக்கின்றன. சோஷலிசம் எங்கே தோன்றியதோ அந்த ரஷ்யாவிலேயே சோஷலிசம் கல்லறைக்கு போய்விட்டது, மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. இன்னைக்கு அங்கே சோஷலிசம் கிடையாது. இன்னைக்கு ரஷ்யாவில் சோஷலிசம்ங்கிற வார்த்தை கூட தடை செய்யப்பட்ட ஒரு வார்த்தை. அதே போல் சீனா, சீனா வந்து இன்னைக்கு முக்கால் முதலாளித்துவ நாடு. அங்கே பங்குச்சந்தை இருக்குது, அங்கே அத்தனை பேரும் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு சீனா வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடே அல்ல, ஒரு கிட்டத்தட்ட முக்கால் முதலாளித்துவ நாடு. அப்படிங்கிறப்போ ஏற்கனவே சோஷலிசம் பேசி கொண்டிருந்தவர்களே அது வேலைக்காகாது என்று உதறிவிட்டு வெளியே வந்துவிட்ட நிலையில் போனியாகாத முற்றிலும் தோல்வி அடைந்து விட்ட ஒரு சோஷலிசத்தை ராகுல் காந்தி முன்னெடுக்கிறார். இது வந்து இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்திக்கு அல்லது காங்கிரஸுக்கு இதை தவிர்த்து வேறு இஷ்யூவே எடுக்க முடியாது. congress வந்து உண்மையை சொல்கிறதுனா அதனுடைய கடைசி கட்ட யாத்திரையில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் கொச்சியில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சு ஜெயராம் ரமேஷ் சொன்ன வார்த்தை, Congress is facing an existential crisis அப்படின்னார். congress தன் இருத்தலுக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது அப்படின்னார். ஸோ congress வந்து தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது. அது கையில் எடுத்திருக்கிற கடைசி கட்ட ஆயுதம் ரெண்டே ரெண்டு. ஒரு பக்கம் சோஷலிசம், இன்னொன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி மதம். இந்த ரெண்டைத்தான் அதில் கையில் வைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தடவை congress ஹிஸ்டாரிக்கலாக டிஃபீட் ஆகும். அதனுடைய வாக்கு வங்கியும் வெகுவாக குறையும். இதை வந்து ஜஸ்ட்டு சும்மா சொல்ல, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. congress இந்த முறை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தோன்ன அந்த முதல் தேர்தலில், இந்த பொது தேர்தலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கிற தேர்தலில் முதன் முறையாக ரொம்ப லோயஸ்ட் நம்பர்ஸில் congress போட்டியிடுகிறது. மொத்தம் முந்நூற்றி முப்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதுக்கு முன்னால் லோயஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் நானூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டது. இன்றைக்கி அதுக்கும் ரொம்ப குறைவாக முந்நூற்றி முப்பதில் போட்டியிடுகிறது. அப்படிங்கிறப்போ அது பெறக்கூடிய பர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலில் congress பெற்ற percentage nineteen point five percent. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே பர்சன்டேஜ் தான் அது பெற்றது. இந்த முறை ஒரு பதினஞ்சு இல்லாட்டி பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே போகாது. அதே போல் congress ஐம்பது தொகுதிகளில் வென்றால் அது அதிசயம். அதனால தன்னுடைய இருத்தலுக்கான கடைசி கட்ட போராட்டத்தில் congress ஈடுபட்டு வருகிறது. அவங்க கையில் வச்சிருக்கிற ஆயுதம் இந்த ரெண்டு தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று சோஷலிசம், இன்னொரு பக்கம் ஜாதி மதம் எல்லாம். இல்லை, சோஷலிசம் என்பது அது தோன்றிய மண்ணிலேயே தோற்று போன விஷயம். இன்னும் ஒன்றே ஒன்று தான் இந்த ஜாதி மதம். இதுவாது எதாவது கை கொடுக்குதா அப்படின்னு ராகுல் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதும் தோற்று போன விஷயம். அதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ அண்மையில் ஐந்து ஐந்து மாநில தேர்தல் நடைபெற்றது. அந்த ஐந்து மாநில தேர்தலில் ராகுல் காந்தி ரொம்ப நம்பி இருந்தது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஆக்சுவலாக இந்த ஐந்து மாநில தேர்தல் நடப்பதற்கு சில மாதத்துக்கு முன்பு தான் பீகாரில் அன்றைக்கு காங்கிரஸுக்கு தோழனாக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள், அதாவது இண்டி கூட்டணியில் அவர் தானே ஸ்டார்ட்டே பண்ணார். அதுக்கான பிள்ளையார் சுழியே பாட்னாவில் வச்சு அவர் தான் போட்டார். நிதிஷ்குமார் அவர்கள் சட்டப்பேரவையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாக்கல் செய்தார். அதை ஒட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஜாதி இதே சொல்லி கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. கடைசியில் ஐந்து மாநில தேர்தலில் நான்கு மாநிலங்களில் congress படுதோல்வி அடைந்தது. ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரம்மாஸ்திரம் அல்ல. அது வந்து வெறும் கம்ப்ளீட்டாக காணாமல் போய்விட்ட ஒரு புஸ்வானம் அப்படிங்கிறது அப்போது நிரூபிக்கப்பட்டது. ஆனால் எப்போதுமே காங்கிரசுடைய பலவீனம் என்ன அப்படின்னா, வரலாற்றிலிருந்தும் தோல்வியிலிருந்தும் congress பாடம் கற்காது. அதனால இந்த நான்கு மாநில தோல்விகளிலிருந்து காங்கிரஸோ ராகுலோ பாடம் கற்கவில்லை. திரும்ப அந்த உளுத்து போன பழைய அந்த ஆயுதத்தை அவர்கள் மீண்டும் எடுத்து வீதி வீதியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பலனை நாலாம் தேதி அறுவடை செய்வார்கள். நாம் பார்க்கத்தான் போகிறோம்.
சார், அதே மாதிரி congress கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ராமர் கோவிலுக்கு வந்து பாபர் பூட்டு போடப்படும், ராமர் கோயிலே புல்டோசர் வச்சு இடிக்கப்படும் சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது congress ஆட்சிக்கு வரவே போவதில்லை, அது வந்து உறுதியான விஷயம். congress நான் ஏற்கனவே சொன்னேன், ஐம்பது தொகுதிக்கு மேலாம் ஜெயிக்காது அப்படின்னு. ஆனால் ஒரு அழுத்தமான உண்மையை பதிய வைப்பதற்காக மோடி அவ்வாறு சொல்லியிருக்கிறார். அந்த கோயிலை இடிச்சிருவாங்க, அதுக்கு பாபர் பூட்டு போடுவாங்க அப்படின்னு மோடி சொன்னதுக்கு சில காரணங்கள் உண்டு வரலாற்று ரீதியாக. அதாவது இந்த அயோத்தி பிரச்சனை எழுந்ததிலிருந்து அயோத்தி பிரச்சனை தொடர்பாக தீர்ப்பே வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கை இழுத்துக்கொண்டே போனது congress அரசு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது எனக்கு நல்லா நினைவில் இருக்குது, அப்போ வந்து வேக வேகமாக காங்கிரஸில் இருந்த அன்றைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான கபில் சிபல் ஒரு மனு ஒன்று ஃபைல் பண்ணுகிறார் சுப்ரீம் கோர்ட்டில். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து அயோத்தி டெம்பிள் இஷ்யூவில் தீர்ப்பு வழங்குறதா இருந்தால் கூட தேர்தலுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு வழங்கணும், தேர்தலுக்கு முன்னால் கொடுத்துடக்கூடாது, அது வந்து பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்கும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். எனக்கு தெரிய ஒரு தீர்ப்பை உடனடியாக கொடுத்து விடக்கூடாது, தாமதமாகத்தான் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டதே இந்த அயோத்தி விஷயத்தில் congress தான். இதுக்கு இடையில congress இதுக்கு முன்னால் அயோத்தி விஷயத்தில் அப்போ மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர், அப்போ அவங்க தாக்கல் பண்ண ஒரு ரிட்டில் ராமர் என்பவர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு அவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கிற கோடானு கோடி பேர் அவர் இறைவனாக வழிபடுகிற நேரத்தில் ராமர் என்பவர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னது congress. சரி, எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக தீர்ப்பு வந்தாச்சு, ராமர் கோயிலும் கட்டியாச்சு. கட்டினதுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு போக மாட்டேன் என்று சொன்னதும் congress தலைவர்கள் தான். இத்தனைக்கும் ரம்ஜான் டயத்துலையும் மற்ற இதுலேயும் அவங்க நோன்பு கஞ்சி குடிப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட சமயம் சார்ந்த இடத்துக்கெல்லாம் போகிறார்கள். ஆனால் ஐநூறு ஆண்டுக்கால இந்துக்களின் கனவு இந்த ராமர் ஆலயம், குழந்தை ராமருக்கான அந்த அயோத்தியில் அமைக்கப்பட்டிருக்க ஆலயம். ஆனால் அந்த ஆலயத்துக்குள்ளே நாங்கள் நுழைய மாட்டோம் என்று congress அறிவித்தது. காங்கிரஸோடு கூட்டு சேர்ந்து இருக்கக்கூடிய திரிணாமுல் congress அறிவித்தது. காங்கிரஸோடு கூட்டு சேர்ந்து அகிலேஷ் யாதவ் அறிவித்தார். அகிலேஷ் யாதவ் யூபியிலே இருக்கார், போகலையே. ஸோ அப்படின்னா இவர்கள் எல்லோருமே யார்? ராமரின் எதிரிகள். அப்படின்னா இவர்கள் கையில் ஆட்சி நடந்தால் எந்த லெவலுக்கெல்லாம் போகும் அப்படிங்கிறத ஒரு பிரதமர் சுட்டி காட்டி இருக்கிறார். அவ்வளவு.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.